இந்த போன் செக்ஸ் பார்த்து பார்த்து அந்த வெறியில வந்து இவனுங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. ஒரு பெண்ணு கிடைச்சோன்னா என்ன பண்ணுன்னு தெரியாம அவனோட மைண்டு, மூளை எல்லாமே எது எது இருக்குதோ அது மொத்தமா தாக்கிட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
அந்த பொண்ணு பார்த்தா பச்சை கிளி மாதிரி இருக்குது. தப்பு கிடையாது, மகா தப்பு. அவங்க அப்பா அம்மா வெரி கிளியரா டெஃபைன் பண்ணிக்கிறாங்க, என் பொண்ணை நான் பொத்தி பொத்தி வளர்த்து, இவங்களை யார் பொத்தி பொத்தி வளர்க்க சொன்னா? அதாவது ரெண்டாவது, அந்த பொண்ணு வந்து எவ்வளோ வாட்டி சொல்லிக்கிறேன், அம்மா இங்கே பிரச்சனையாகுது, அப்பா எனக்கு பிரச்சனை ஆகுதுன்னா ஒரு 10 நாள், ஒரு 6 மாசமோ 2 மாசமோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு மாசமாச்சும் வீட்டில் வந்து இருந்து என்னதான் ஆச்சுன்னு கேட்க தெரியல ஒரு பெற்றவங்களுக்கு. நான் கேட்குறேன், 300 சவரம் 500 சவரம் போட்டால் சரியா போயிடுமா? இதோ இன்னைக்கு 1000 சவரம் கொடுத்தா கூட உயிர் வராது. ஒரு குழந்தை அலறது கத்துது, உங்க காதுல விழல, உங்களுக்கு அறிவே கிடையாதா? நான் கேட்கறேன், என்ன பெத்தவங்க நீங்க? இல்ல நீங்க வந்து தவறா வளர்த்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு மூளை இருக்க தேவையில்ல, கொஞ்சம் கூட மைண்ட்ல சென்ஸ் இருக்க தேவையில்ல. கடைசி மூமெண்ட் வரைக்கும் அந்த பொண்ணு வந்து தாங்க முடியாம விஷம் சாப்பிட்டு விஷம் அருந்தி ஒரு கார்ல இறக்குற வரைக்கும் இதெல்லாம் மகா கொடுமைமா. இதெல்லாம் இந்த கலியுகத்துல கூட பெண்கள் இப்படிலாம் கூட இருப்பாங்க சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கணும்.
பெற்றோர்கள் வந்து அவங்க சொன்னதை கேட்கல. ஒரு சைடு பார்த்தா வந்து கட்டுன கணவரே வந்து கை காலை கட்டி போட்டு S*X Torture கொடுத்திருக்காரு. அந்த பொண்ணு மனதளவுல
ஏமா, அதாவது நல்லா ஆண்மகன் கிட்ட என்னத்தமா இருக்கும், அந்த பெண்ணை தன் மகளை போல பாதுகாப்பாங்க. அவன் பொத்தி பொத்தி பார்த்துருக்கணும். ஆனா அவன் சைக்காட்ரிக் மனைவி கிட்ட எப்படி எப்படி வந்து ஒரு செக்ஷுவல் இது இருக்கணும், வெளியே வந்து ப்ராஸ்டியூட்ஸ் கூட எப்படி ஒரு செக்ஷுவல் இது இருக்கணும், இதெல்லாம் வந்து எவ்வளோ படம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்போ இவனுக்கு வந்து இப்போ இந்த போன் செக்ஸ் பார்த்து பார்த்து அந்த வெறியில வந்து இவனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. ஒரு பெண்ணு கிடைச்சோன்னா என்ன பண்ணுன்னு தெரியாம அவனோட மைண்டு, மூளை எல்லாமே எது எது இருக்குதோ அது மொத்தமா தாக்கிட்டு இருக்காங்க. இதுதான். ஏன்னா அந்த பொண்ணோட வாக்குமூலம் பார்த்தீங்கன்னா காலை கட்டி, இதெல்லாம் எப்படிம்மா இந்த காலத்துல சாத்தியம்? இவனுங்களால வந்து சுட்டு தள்ளணும். இவனுங்களால யாரும் வெட்ட மாட்டாங்க, இவனுங்க யாரும் குத்த மாட்டாங்க, இவனுங்களாம் தூக்கல மாட்ட மாட்டாங்க, இவனுங்க யாரும் சுட மாட்டாங்க. கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆளுங்களாம் யோசிக்கவே கூடாது. பட்டு பட்டு பட்டுன்னு சுட்டு தள்ளிடணும். அதெல்லாம் வந்து திருந்தவே திருந்தா ஜென்மங்க இவங்களாம்.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, வேற வழி தெரியல, என்னால இன்னொருத்தவனே கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாது, ஒருத்தவனோட வாழ்ந்துட்டு.
எப்படி இந்த மாதிரி பொண்ணெல்லாம் சாமிக்கு சமமா என்ன கேட்டா? இந்த காலத்துல இருக்கிற பொண்ணுங்க அப்படியே வாழ்றாங்க. இன்னொருத்த கூட நான் எப்படி வாழ்வோமா சொல்லிட்டு அந்த பொண்ணு இறந்துருக்குன்னா எத்தனை ஒரு பத்தினி அவ, அவளோட இவனுங்களாம் வாழ முடியலன்னா வேற யாரோடமா வாழ முடியும்?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் Chamundi Malaika அவங்க கிட்ட வந்து திருப்பூரில் வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு Rithanya-வுக்கு அவங்க வந்து அவங்களே விஷமருதி பல விஷயங்கள், மாமியார் கொடுமை, என் கணவர் வந்து காலை கையை கட்டி போட்டு செக்ஸ் துன்புறுத்தல் கொடுத்தாரு அப்படிங்கிற நிறைய குற்றங்கள் சொல்லி அப்பாவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு அவங்க இறந்து போயிருக்கிறாங்க.
அதை பத்தின சில விஷயங்கள் சாமுண்டி மலைக்கா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
ஒரு பெண்ணுனா வந்துட்டு ஒரு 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 போல்ட்னஸ் நம்மளுக்குள்ளேயே உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. இப்போ Rithanya வந்துட்டு அவங்களால வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள கல்யாணம் ஆகி போயிருக்கிறாங்க, 78 நாட்கள் தான் ஆயிருக்கு. ஆனா அவங்களால எல்லாத்தையுமே ஏத்துட்டு எல்லாத்தையுமே சகிச்சுட்டு வாழ முடியல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு நடந்த நிறைய விஷயங்களை தன் பெற்றோருக்கு கிட்ட போய் சொல்ல போயிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லப்பா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. உங்களோட கருத்து இதுல எது சரி எது தவறுன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி என்ன கேட்டால் முதல்ல அவங்க பெற்றவங்க மேலே தான் நான் வந்து குற்றம் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பெண் பிள்ளைய பெத்துட்டானாவே ஐயோ அது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், ஃபஸ்ட்டு ஒழிச்சு விட்டுடணும், ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், ஃபஸ்ட்டு அமுச்சு விட்டுடணும், இதே தான் அவங்களுக்கு வந்து ஒரு சொசைட்டி வந்து அப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துருச்சு. ஆனால் ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன், இன்னைக்கு எத்தனை ஆண் பிள்ளைகள் வந்து பெற்றவங்க சோறு போடுறாங்க? நீங்கள் வந்து டேட்டா பேஸ் எடுங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க. இன்னைக்கு பெண் பிள்ளைக்கு தான் மாமியார் வீட்டுக்கு போனால் கூட ஒரு வேளை சோறு வச்சு தாய்ங்களுக்கு போடுறாங்க. ஆமாம், நீங்கள் வேணா விசாரிச்சு பாருங்க. பெண் பிள்ளை தான் லக்ஷ்மி. பெண் பிள்ளை பெற்றவங்க வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருந்தால் பெண் பிள்ளை அந்த வீட்டில் பெருன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து அவங்களுக்கு வந்து தைரியத்தோடு வளர்க்கணுமா? சும்மா நம்ம பொண்ணை வந்து பொத்தி பொத்தி வளர்த்துக்காக ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஒரு பிரச்சனையை அவளை சுற்றி நான் சொல்ல அவள் ஃபேஸ் பண்ணணும். அதனால தான் பெண்ணை வந்து லக்ஷ்மியாகவும் துர்கையாகவும் காளியாகவும் நம்ம வந்து இன்னைக்கு இந்த பாரத புண்ணிய பூமியில நம்ம வந்து வழிபாடு பண்ணிருக்கோம். ஏன்னா அவள் தான் எல்லா சோர்ஸுமே. விநாயகருக்கு முருகருக்கு அவ தானே அம்மா, சிவனுக்கு அவ தானே மனைவி, இல்லை அந்த மாதிரி பெருமாளுக்கு அவ தானே தங்க அப்பா, எல்லா ரோலும் அம்மா தானே பண்றா. அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்தில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம அந்த ரோலுக்கு மாமனார் மாமியாருக்கு மருமகளாகவும், பெத்த தாய் தகப்பனோட மகளாகவும், கணவனுக்கு வந்து மனைவியாகவும் அப்படி இருக்கும்போது எல்லா விஷயத்துக்குமே அவள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். எப்படி தேர்ச்சி பெற்றணும்னா, அதனால தான் அந்த காலத்தில் ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கும். இப்போ ஜாயின்ட் ஃபேமிலி சொல்ல அந்த குழந்தைங்க வந்து சின்ன வயசுலேருந்தே எல்லா கஷ்டங்கள் பிரச்சனைகள் அந்த குடும்பத்தில் என்னென்ன நடக்குது கஷ்டம் தெரியாமல் வளர்க்க மாட்டாங்க. கஷ்டம் தெரிஞ்சு வளர்க்கும் பொழுது தான் அந்த பெண்கள் வந்து இன்னொரு வீட்டுக்கு போது திடமாக நிற்கும்.
ம்
நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு காலத்தில் ஃபோனை வாங்கி கையில் குத்துறோம், டிவியை போட்டு விட்டுறோம், கேட்குறப்ப பைசா குத்துறோம், சரியா போச்சு. அது வாழ்க்கை ஆயிடுமா? வாழ்க்கை ஆயிடுமா? அந்த மாதிரி ஆனது தான் இந்த பெண் பிள்ளை.
ம்
அதாவது எல்லாமே கொடுத்தீங்க சரி, பொன் மகா தப்பு, தப்பு கிடையாது, மகா தப்பு.
இல்ல பொத்தி பொத்தி வளர்ந்தது தப்புன்னு சொல்றீங்களா?
அவங்க அப்பா அம்மா வெரி கிளியரா டெஃபைன் பண்ணிக்கிறாங்க, என் பொண்ணை நான் பொத்தி பொத்தி வளர்த்து, உங்களை யார் பொத்தி பொத்தி வளர்க்க சொன்னா? எதுக்காக பொத்தி பொத்தி வளர்த்தீங்க? பொண்ணை வந்து தைரியமா வளர்க்க கத்துங்க. பொண்ணுக்கு கஷ்ட நஷ்டத்தை எப்படி ஒரு வாழ்க்கையில எப்படி நம்ம வந்து மேலே வரணும் சொல்ல அதை சொல்லி கொடுங்க. ஏழை பணக்காரங்க சொல்லி எல்லா இடத்துலையும் பொண்ணுங்களை போய் காட்டுங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வாழ்க்கையில எப்படிலாம் வாழ்றாங்க. நம்ம மட்டும் நல்ல செல்வமாக வாழ்கிறோம், மற்றவங்களாம் எவ்வளோ நம்மளோட கீழே இருக்கிறவங்க பார்த்து நம்ம எப்படி இன்னைக்கு கடவுள் வந்து நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையை வச்சுக்கலாம் சொல்லிட்டு நம்மளோட கீழே இருக்கிறவங்க பார்த்து நம்ம கற்றுக்கணும். நிறைய நம்ம கிட்ட இல்லாதவங்க பார்த்து கற்றுக்கணும். இன்னைக்கு அவங்க கிட்ட இல்லைன்னா கூட எவ்வளோ குடும்பத்தோட எவ்வளோ சந்தோஷமா, எவ்வளோ அந்யோன்யமா, எவ்வளோ ஒரு மனக்கசப்பு வந்தால் கூட அவங்க வந்து அதை எப்படி போராடி வெளியே வரணும் கற்றுக்கணும்.
ம்.
பணம் மட்டும் சகலமாக வந்துருமாம்மா?
ம்.
பணத்தால் என்னமா சாதிக்கும்? ஒன்றும் கிடையாது. லக்ஸுரி லைஃப் அவ்வளோதான், அது மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நிம்மதி, பக்தி இதெல்லாம் வந்து நம்ம ஆத்ம சரீரத்துல உள்ள வரணும். அதுதான் வந்து நம்ம எல்லாருமே சகஜமா இருக்கும்போது அது வரும். நீங்க வீட்டுக்குள்ளேயே பெட்ரூம்ல உட்கார வச்சு குழந்தைய வளர்த்துட்டு இருந்தா இந்த மாதிரி தான் ஆகும். இப்போ இந்த பொண்
ஒரு 4 பேர் கூட பழகாதனால இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஃபேமிலி சொல்றாங்க, அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காதா?
ஆமா, இருப்பாங்க இருப்பாங்க.
ரிலேஷன்ஸ் இருக்காதா? சொந்த பந்த அக்கா தங்கச்சி இருக்க மாட்டாங்களா? கண்டிப்பா இருப்பாங்க. ஒண்ணு இவங்க வந்து யாரு கூடயுமே சேராம பொண்ணை வந்து அப்படியே சின்ன வயசுல இருந்து பேணி காத்துக்கணும். அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. எதுக்காக வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில சயின்டிஸ்ட் இப்ப என்ன சொல்றாங்க, பழைய மாதிரி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி கொண்டு வாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி தான் பாதுகாப்பு இருக்குது, நல்லது கெட்டது கஷ்டம் இன்னைக்கு எல்லாமே வந்து சிங்கிள் பேரண்ட் ஆயிடுறாங்க, சிங்கிள் மதர் ஆயிடுறாங்க, இண்டிபெண்ட் லைஃப் வாழ்றாங்க. அது வந்து யாருக்குமே சேஃப் இல்லை சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஒரு கட்டத்துல போய் ஸ்ட்ரக் ஆகும்பொழுது அதை அடிச்சு உடைச்சு அவங்க வெளியே வர தெரியல, என்ன பண்ணாங்க, சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. இப்போ நம்மளுக்கு யாருமே நம்ம முடிதானே. ஒரு உயிர் வந்து எனக்கு துச்சமாயிடுச்சு. ஒரு உயிர் வந்து அந்த காலத்துல ஒரு பெண் குழந்தையை பெற்றாலும் ஒரு குழந்தையை பெற்று வளர்க்கறதுக்குள்ள எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டா கூட அவர் நிம்மதி இருக்கும். ஐயோ நம்ம குழந்தைக்காக நம்ம வாழணும், நம்ம பொண்ணு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதுங்க பேரன் பேத்தி நம்ம வளர்க்கணும், நம்ம பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காகவே இன்னைக்கு எல்லாமே அந்த காலத்துல எல்லாமே வாழ்ந்தாங்க. எவ்வளவு சொந்தம் பந்தம் எல்லாமே இருந்து மேலே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா?
இல்ல.
எப்ப கல்யாணம் ஆனாலும் உடனே தண்ணி கொடுத்தணும், உடனே பிச்சுன்னு போயிடணும், உடனே எல்லாமே வந்து உடனே வந்து எல்லாமே பண்ணி சொல்லிட்டு எவ்வளவு ஒரு அபத்தமான வாழ்க்கை நம்ம வாழ்ந்து நிற்கிறோம்.
ஆமா.
அப்படி என்ன கேட்டா முதல் குற்றவாளி இவங்க தான். ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு தைரியம் இல்லாம எந்த ஒரு இது இல்லாம, ரெண்டாவது அந்த பொண்ணு வந்து எவ்வளோ வாட்டி சொல்லிக்குது, அம்மா இங்க பிரச்சனையாகுது, அப்பா எனக்கு பிரச்சனை ஆகுதுன்னா ஒரு 10 நாள், ஒரு 6 மாசமோ 2 மாசமோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு மாசமாச்சும் வீட்டில் வந்து இருந்து என்னதான் ஆச்சுன்னு கேட்க தெரியாது ஒரு பெற்றவங்களுக்கு. நான் கேட்குறேன், அப்படின்னா இந்த குழந்தை மேல ஒரு இது 300 சவரம் 500 சவரம் போட்டால் சரியா போயிடுமா? இதோ இன்னைக்கு 1000 சவரம் கொடுத்தா கூட உயிர் வராது.
இல்ல, ஒரு பவுன் கூட, ஒரு கிராம் தங்கம் கூட அந்த பொண்ணு உயிரை காப்பாத்தல.
அதுதான் சொல்றேன் நான். 1000 பவுன் இப்போ நீ கொடுத்தா கூட அந்த உயிர் வராது.
ம்.
அதுக்கு அந்த பொண்ணை வீட்டில் வச்சிருந்து அந்த காசை வந்து நீங்க வந்து டெபாசிட் பண்ணியிருந்தா கூட 3 தலைமுறை அந்த பொண்ணு கால் மேல கால் போட்டு சாப்பிட்டுருக்கும் நிம்மதியா. அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை கூட அவள் தேர்ந்தெடுத்துக்கலாம், இல்லை இப்படியே கூட அவள் வாழ்க்கையை ஓட்டிருக்கலாம். கரெக்ட் தானம்மா? சரி, இன்னைக்கு எவ்வளோ விஷயம் பாருங்க, கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக சொல்றேன், இல்லை அதை விட லோவர் கிளாஸ் ஃபேமிலி சொல்றேன். இன்னைக்கு கல்யாணம் பண்ணி ஏதோ தான் ஆயினா கூட, அம்மா நீ வந்துருமா ஃபர்ஸ்ட், நல்லதோ கெட்டதோ அப்பா வந்து கூலி வேலை பார்த்துச்சு உன்னை கடை பார்த்துக்கிறேம்மா, ஒரு வேளை சோறா கூட 2 பேரும் பகிர்ந்து சாப்பிடலாமா தானே இன்னைக்கு இந்த உலகத்துல எல்லாமே இருக்காங்க.
ஆமா.
இல்ல ஒரு ஏழைங்களுக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இருக்கிற அக்கறை கூட உங்களுக்கு இல்லைன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
இது எப்படி வந்து இப்படி சாத்தியம்? இது ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை அலறது கத்துது, உங்க காதுல விழல, உங்களுக்கு அறிவே கிடையாதா? நான் கேட்கறேன், என்ன பெத்தவங்க நீங்க? இல்ல நீங்க வந்து தவறா வளர்த்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு மூளை இருக்க தேவையில்ல, கொஞ்சம் கூட மைண்ட்ல சென்ஸ் இருக்க தேவையில்ல. ஒரு இப்ப நம்ம நார்மலா ஒரு வீட்டுல ஒரு பெட்டு வளர்க்குறோம், ஒரு நாய்கிட்ட வளர்க்குறோம், ஆடு மாடு வளர்க்குறோம், அதுங்களுக்கு ஒண்ணு நம்ம எப்படி சண்டை போடுறோம், எப்படி துடிக்கிறோம், எப்படி என் வீட்டு நாய் நீங்க அடிப்பீங்க, எப்படி என் நாய் வீட்டு பண்றீங்கன்னு சொல்லி கேட்குறோமா இல்லையாம்மா?
கேக்குறோம்.
கேட்குறோமா இல்லையா? இப்ப நம்ம வீட்டுல ஒரு பெட்டு வளர்ந்துச்சு, அக்கா பக்கத்துல யாராவது சொன்னா எப்படி நம்ம இது பண்றோம்?
ஆமா,
இது நம்ம வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சிக்கு தான் ஆயிடுச்சு, நம்ம விட்டுருப்போமா? உடனே போயிட்டு அவன் சட்டையை பிடிச்சி கேட்க மாட்டோம்.
நிஜமா கேட்போம்க்கா.
கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன் ஒரு இவ்வளோ கோடி கணக்குல நீங்க வந்து செலவு பண்ணிக்கிங்க, ஒரு தாய் தகப்பன் கிட்ட தான் சொல்ல முடியும், அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்ல முடியும். தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, சரி உங்களுக்கு அந்த ஃபேஸ் பண்ண தெரியல, உங்க அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, உங்க ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன் இன்னைக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் தான் ரெடியா இருக்குது எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணதுக்கு?
இல்ல அந்த அளவுக்கு அவங்க மனநல பாதிக்கப்பட்டு யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாத அளவுக்கு இவ்வளவு தூரத்துல.
அம்மா இது முழுக்க முழுக்க அவங்களுக்கு வந்து என்னன்னா மணி தான் ஃபோக்கஸ்மா, மணி மைண்டடாக அவங்க இருந்திருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்க வந்து சொந்தம் பந்தம் இவங்களோட சேராம அவங்க வளர்ந்துருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு ஈகோ ஆயிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாம நாம போய் இன்னொரு இடத்துல போய் நிக்கணுமா, நாம போய் இன்னொருத்தவங்க போய் ஹெல்ப்பு கூப்பிடணுமா, அந்த மாதிரி ஒரு மனநிலை இவங்க வந்திருக்கும். இது மிகப்பெரிய தவறு. இது ஒரு பிரச்சனைன்னு பணம் காசு ரெண்டாவது, அந்த பணத்தால நாமளும் நல்லா இருக்கணும், 4 பேர் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் இறைவன் நம்மளுக்கு பணம் கொடுக்கறது. நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், அது அது அந்த மாதிரி நினைக்க இந்த மாதிரி தான் ஆகும். அதனால தான் தர்மம் பண்ணணும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. வேத சாஸ்திரம் என்ன சொல்லுது? பணக்காரங்க பணம் இருந்தா நீங்க தர்மம் பண்ணுங்க, அந்த தர்மமும் தலையை காக்கும். உண்மையா இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு உன் பெண் பிள்ளைக்கு இந்த மாதிரி பிரச்சனை நீங்களே போய் ஸ்டேஷன் சொல்லிக்கலாம், இந்த மாதிரி பண்ணது இல்லை, அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னதான் நடந்துச்சு விசாரிச்சுக்கலாம், எவ்வளவு விஷயம் அந்த பொண்ணை காப்பாத்திருக்கலாம். கடைசி மூமெண்ட் வரைக்கும் அந்த பொண்ணு வந்து தாங்க முடியாம என்ன விஷம் சாப்பிட்டு விஷம் அருந்தி ஒரு கார்ல இறக்குற வரைக்கும் இதெல்லாம் மகா கொடுமைமா. இதெல்லாம் இந்த கலியுகத்துல கூட பெண்கள் இப்படிலாம் கூட இருப்பாங்க சொல்லிட்டு ரொம்ப யோசிக்க தோணுது.
கண்டிப்பா. இங்கிட்டு பெற்றோர்கள் வந்து அவங்க சொன்னதை கேட்கல. ஒரு சைடு பார்த்தா வந்து கட்டுன கணவரே வந்து கை காலை கட்டி போட்டு S*X Torture கொடுத்திருக்காரு அந்த பொண்ணு மனதளவுல.
ஏமா அதாவது நல்ல ஆண்மகன் கிட்ட என்ன தெரியுமா இருக்கும், அந்த பெண்ணை தன் மகளை போல பாதுகாப்பாங்க. ஒரு கணவன் ஒரு நல்ல ஆண்மகன் நல்ல வளர்ப்பு வளர்த்துனா அந்த பெண்ணை வந்து தன் மகளை போல என்ன அர்த்தம்? நல்லா அவன் பொத்தி பொத்தி பார்த்துருக்கணும். நீங்க பொத்தி பொத்தி பார்த்தீங்கன்னா பிரயோஜனம்? அவன் பொத்தி பொத்தி பார்த்துருக்கணும். ஆனா அவன் சைக்காட்ரிக், அவன்லாம் வந்து சைக்காட்ரிக் பேஷண்டா இருப்பான். ஏன்னா மனைவி கிட்ட எப்படி எப்படி வந்து ஒரு செக்ஷுவல் இது இருக்கணும், வெளியே வந்து ப்ராஸ்டியூட்ஸ் கூட எப்படி ஒரு செக்ஷுவல் இது இருக்கணும், இதெல்லாம் வந்து எவ்வளோ படம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்போ இவனுக்கு வந்து இவெல்லாம் வந்து இந்த போன் செக்ஸ் பார்த்து பார்த்து அந்த வெறியில வந்து இவனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. ஒரு பெண்ணு கிடைச்சோன்னா என்ன பண்ணுன்னு தெரியாம அவனோட மைண்டு மூளை எல்லாமே எது எது இருக்குதோ அது மொத்தமா தாக்கிட்டு இருக்காங்க.
ஓ,
இதுதான். ஏன்னா அந்த பொண்ணோட வாக்குமூலம் பார்த்தீங்கன்னா காலை கட்டி, இதெல்லாம் எப்படிம்மா இந்த காலத்துல சாத்தியம்?
கேட்கவே ஒரு மாதிரி பயமா இருக்குக்கா கேட்கவே.
பயமா இருக்குது.
வந்துட்டு ஒரு பெண்ணை இவ்வளவு தூரத்துக்கு.
நாளைக்கெல்லாம் நம்ம வீட்டு பெண் புள்ளையை எப்படி வந்து நம்ம வந்து தேர்ச்சி அடிச்சு பக்கத்து நல்ல ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம், இதெல்லாம் நம்ம மைண்ட்ல ஓடும்.
கண்டிப்பா. ஆமா
இன்னைக்கெல்லாம் ஒரு பெண் பிள்ளைய ஸ்கூல் போயிட்டு வர சொல்றது, அந்த வீட்டுக்கு வரவுக்கு நம்ம வயிறுலாம் கலக்குது. இப்போ குழந்தை கரெக்ட் டைம் வரலன்னா பயம் வந்துடுது, ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு. ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க வீட்டு கரெக்டாக டைம் வரலன்னா பயம் வந்துடுது பெற்றவங்களுக்கு, புளியை கரைக்குது. ஒரு பொண்ணு வேலைக்கு போயிட்டு திரும்பி வர சொல்ல கரெக்டாக வரலன்னா பயம் வருது. ஏன்? இந்த மாதிரி சைக்கோ ஆண்கள் இருக்கிறதால தான். இந்த மாதிரி மென்டலி டிசார்டர்ஸ் இவங்கெல்லாம், இவனுங்களால வந்து சுட்டு தள்ளணும். இவனுங்களால யாரும் வெட்ட மாட்டாங்க, இவனுங்க யாரும் குத்த மாட்டாங்க, இவங்க தூக்கில மாட்ட மாட்டாங்க, இவங்களை யாரும் சுட மாட்டாங்க. கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆளுங்களா யோசிக்கவே கூடாது. பட்டு பட்டு பட்டுன்னு சுட்டு தள்ளிடணும். ஏன்னா நாளைக்கு நீ இன்னொரு பொண்ணு கூட வாழ்க்கையை கூட இப்படிதான் கெடுப்ப. அதெல்லாம் வந்து திருந்தவே திருந்தா ஜென்மங்க இவங்கெல்லாம். ஒரு அந்த பொண்ணு பார்த்தா பச்சை கிளி மாதிரி இருக்குது. ஒரு கிளி எடுத்து குரங்கு கையில பூ எடுத்து குரங்கு கையில கொடுத்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க?
கண்டிப்பா. அவங்க அம்மா ஒரு கேள்வி கேக்குறாங்க, என் பொண்ணு இவ்வளவு தூரத்துக்கு பச்சை கிளியாட்டம் கையில பொத்தி பொத்தி வளர்த்தேன், மயிலுன்னு தான் கூப்பிடுவேன் என் குழந்தைய, என் பிள்ளைய ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டானுங்க.
ம் ம் ம்
அந்த பொண்ணு வாய்ஸ் மெசேஜ்லயே ஒரு வார்த்தை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, வேற வழி தெரியல, என்னால இன்னொருத்தவனையும் கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாது, ஒருத்தவனோட வாழ்ந்துட்டு.
எப்படி இந்த மாதிரி பொண்ணெல்லாம் சாமிக்கு சமமா என்ன கேட்டா? இந்த காலத்துல இருக்கிற பொண்ணுங்க அப்படியே வாழ்றாங்க. எவ்வளோ பேர் லவ் பண்ற பேர்ல ஆம்பளைங்க செத்து போயிடுறாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணிட்டு கணவனுக்கு தெரியாம கள்ளக்காதலோட குழந்தைங்களை கொலை பண்ணிடுறாங்க. உண்மையா இல்லையா? எவ்வளோ நம்ம நியூஸ்ல எல்லாத்துலயும் பார்த்துக்கணும். இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நியூஸ் எடுத்தால கள்ளக்காதலங்க சேர்ந்து புருஷனை கொலை பண்ணுறது, குழந்தைங்க பெத்த தாய் தன் வயிற்றுல பெத்த குழந்தைங்களை கள்ளக்காதலுக்காக அந்த காம இச்சைக்காக 5 நிமிஷம் சுகத்துக்காக கொலை பண்ற ஸ்டேஜ் ஆகி இன்னொருத்த கூட நான் எப்படி வாழ்வோமா சொல்லிட்டு அந்த பொண்ணு இறந்துருக்குன்னா எத்தனை ஒரு பத்தினி அவ. அவளோட இவனுங்களாம் வாழ முடியலன்னா வேற யாரோடமா வாழ முடியும்? அந்த வார்த்தையை கேட்க சொல்ல எனக்கெல்லாம் நிஜமா சொல்றேன், நான்லாம் கண் கலங்கிட்டேன் நான். சே, எப்படிலாம் அப்ப வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ பார்த்து அந்த பொண்ணை எவ்வளோ ஒரு நல்ல ஒரு டிசிப்ளினா வளர்த்துருப்பாங்க. டிசிப்ளினா வளர்க்கறது பெருசு இல்லை, ஆனால் கொஞ்சம் தைரியத்தோட வளர்ந்துருக்கணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை போராட கற்றுக் கொடுத்து வளர்த்துருக்கணும். இன்னைக்கு இருக்கிற கட்டாய சூழ்நிலைமா என்னை கேட்டால் எல்லா ஸ்கூல் காலேஜஸ்லாம் கம்பல்சரி வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் கற்றுக்கணும் குழந்தைங்க. ஏதாவது ஒரு கராத்தா, ஒரு குன்ஃபோ, இல்லை கும்பு சண்டை, வீல் சண்டை ஏதாவது சொல்கிறாங்களே, அதில் ஏதாவது இருக்குன்னா அப்போ அந்த மன தைரியம் வந்து பெண்களுக்கு, ஏன்னா பெண்கள் நார்மலாக ரொம்ப சாஃப்ட், ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் வந்து அதை வந்து ஈஸியாக வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பெண்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சோர்ஸில் வந்து அவங்க வெளியே வரும்பொழுது கொஞ்சம் தைரியமாக இருக்கும், பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள சொல்லி தெரியணும். அது இல்லாததான் இன்னைக்கு இந்த மாதிரி இவ்வளோ சூசைட்ஸ்.
செக்ஸ் எஜுகேஷன் கண்டிப்பா வேணும்னு நினைக்கிறீங்களாக்கா?
சரி, செக்ஸ் எஜுகேஷன் அந்த காலத்துலேருந்து எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கும். செக்ஸ் எஜுகேஷன் இருக்குமா? நம்ம வந்து அதை வந்து தவறாகவே மிஸ். கோவிலில் நம்ம போகிறோம், கோவிலில் சிற்ப சிலைகள் இல்லை, எத்தனை கோயில்ல சிற்ப சிலை இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா
அப்போ அதை நம்ம தவறுன்னு சொல்ல கிடையாது. அதே மாதிரி தான் செக்ஸ் எஜுகேஷன் வந்து அது வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு தான் போகுமே தவிர அது எப்படி நம்ம வந்து கீழே தள்ளும். இப்போ எதை வந்து பேசக்கூடாது நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம பேச தோணும். ஆக்சுவலி அதை பற்றி தான் திங்க் பண்ண சொல்லுவோம். அதே நம்ம ஓப்பன் புக் மாதிரி நம்ம படிச்சுட்டா நம்ம எந்த செக்ஸ் எஜுகேஷன் நம்ம பேசாமல் இருக்கிறோமோ, ஆனால் அதை விட பன்மடங்கு நீ எல்லாமே இருக்குது. எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது.
கண்டிப்பா
சின்ன குழந்தைங்களுக்கு கூட எல்லாமே தெரியுது. அதே நம்ம அழகாக ஒரு கிளாஸ் ரூம், ஒரு கிளாஸே நம்ம எடுத்து பண்ணிட்டு போயினே இருக்கலாமே. இப்போ சயின்ஸ் படிக்கிறாங்க, நான் கேட்குறேன், இப்போ செக்ஸ் எஜுகேஷன் வேணாம் சொல்றீங்க, இப்போ டாக்டர்ஸ் இருக்காங்க, சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பார்ட்ஸ் வந்து அப்போ வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா?
சொல்லிக் கொடுப்பாங்க.
அப்போ அது செக்ஸ் எஜுகேஷன் இல்லையா? அது அப்போ அது சயின்ஸாக மட்டும் பார்க்கும்போது அப்போ இதை மட்டும் எப்படி பார்க்குறீங்க? என் கேள்வி என்ன இருக்குது? இப்போ +1 +2ல சயின்ஸ் குரூப் இருக்குது.
வரும் வரும்
இப்போ சயின்ஸ் குரூப்பில் நம்ம படிக்கிறோமா இல்லையா?
வரும், கண்டிப்பா வரும், எல்லாமே வரும்.
அதுக்கப்புறமா தான் எம்பிபிஎஸ் போக சொல்ல அதை பார்ட் பார்ட்டாக பிரித்து அதோட எல்லா இதுவும் நம்ம படிக்கிறோம். அதில் என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்குறேன். நான் கரெக்ட் தானே? அப்போ டாக்டர்ஸ் படித்தா தப்பு இல்லை, நாம படித்தா தப்பா சொல்லுங்க?
கண்டிப்பா
அதே தான். ஸோ தைரியமாக எல்லாரும் படிக்கணும், இது தவறு ஒன்றுமே கிடையாது.
கண்டிப்பா. ஒரு ஒரு பெண்ணா இருந்தா வந்துட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கணும், ஒரு போல்ட்னஸும் வேணும், எல்லாத்தையும் வந்துட்டு கடந்து செல்ற ஒரு சகிப்புத்தன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. சரி, அந்த பொண்ணு 78 நாள் சகிச்சுதான் இருக்கிறா, அதுவே பெரிய விஷயம்.
ஆமா, 78 நாளும் செக்ஸ் டார்ச்சர்னு சொல்றாங்க.
கிரேட்னு என்ன சொல்லுவேன். கிரேட். அப்போ என்ன கேட்ட இவங்க அப்பா அம்மாக்கு தான் அறிவில்லைன்னு நான் சொல்லுவேன். அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் சொல்லி இவங்களுக்கு கொஞ்சம் கூட மூளைக்க தேவையில்ல. இப்போ நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்க, நம்ம அக்கா பொண்ணோ இல்லை அத்தை பொண்ணோ இல்லை மாமா பொண்ணோ வந்து மாமி சித்தி பெரியம்மா இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாகுது நம்ம சும்மா இருப்போமா?
இருக்க மாட்டோம்.
நம்ம சும்மா இருப்போமா? இந்த மாதிரி வந்து சொல்லி இந்த மாதிரி என்னை வந்து தினைக்கும் வந்து காலை கட்டி போட்டு இது மாதிரி பண்றாரு சொன்னா நம்ம சும்மா இருப்போமா? அப்படி எப்படி நீங்க சும்மா இருந்தீங்கன்னா என் கேள்வி. அப்ப அந்த பொண்ணு சொல்றப்ப நீங்க என்ன மாதிரி மனநிலைக்கு அப்ப உங்களை தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கவுன்சிலிங் கொண்டு போகணும். ஸோ உங்களோட அது தவறு தான், முழுக்க முழுக்க உங்களோட தவறு தான். அந்த பொண்ணால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா சரி, எல்லாருக்குமே நம்ம அப்பா அம்மா தான் ஒரு ரோல் மாடல், அப்பா தான் ரோல் மாடல். நம்ம அப்பா கிட்ட நம்ம சொல்றப்ப நம்ம அப்பாவே நம்மளை கேட்கலையே, நம்மள அப்பாவே நம்மளை காப்பாற்ற முடியாது சொல்றாளே, நம்ம அப்பாவே நம்மளை வந்து கொண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடாது, நீ வந்து கஷ்டமோ நஷ்டமோ அங்கதான் இருக்க சொல்றப்போ வேற எங்க போய் நின்றா தீர்வு கிடைக்க சொல்ற அந்த பொண்ணுக்கு அந்த சொல்யூஷன் தேட தெரியல.
கண்டிப்பா
அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிருக்குது. பட் ஆயிரம் நம்ம என்னதான் பேசினாலும், என்னதான் கத்தி கத்தி பேசினாலும், என்னதான் ஆயிரம் மைக் பிடிச்சி ஒரு உயிர் போனது போனதுதான்.
கண்டிப்பா போனதுதான்.
எவ்வளோ அழகு, ரொம்ப அழகு.
இதுக்கப்புறம் இப்ப யாருக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
கிடையாது, அவ்வளோதான்.
ஆனா இன்னொரு விஷயம் இந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ தற்சமயத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு, நெல்லை மாவட்டத்துல நடந்திருக்கு.
ஆமாம், இன்னும் அது 2-3 நாளையும் ஒவ்வொரு நெல்லை மாவட்டத்தில் இதே மாதிரி நடந்திருக்கு விஷயங்கள்.
ஆமா, தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள், ஏன்னா பழைய காலத்துல நடந்த மாதிரி வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது மறுபடியும் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு.
சரி, இன்னைக்கெல்லாம் வந்து வரதட்சணை கொடுமை என்னை கேட்டால் கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக ரூல் போட்டுடணுமா. காசும் வாங்கக்கூடாது, காசும் கொடுக்கக்கூடாது. இஷ்டம் இருந்தால் கல்யாணம் பண்ணுங்க, கஷ்டம்னா விட்டுடுங்க, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே இண்டிபெண்டன்ட் லைஃப் வந்துருச்சுமா. இன்னைக்கு யாரும் வந்து கணவன் மனைவி கூட வாழ்ந்தாதான் வாழ்வுன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை. அவங்க எத்தனை சிங்கிள் பேரண்ட்ஸ் இருக்காங்கம்மா? எனக்கு தெரிஞ்சு 1000 சிங்கிள் மதர் இருக்காங்க. நம்ம கோயில் வரவங்க, நம்ம கோயில் வராங்க எவ்வளோ பேர்.
அந்த மாதிரி எவ்வளோ சிங்கிள் பேரண்ட் இல்லை, அவங்களாம் வேலைக்கு போகிறாங்க. அம்மா நல்ல படிப்பு இருக்கணுமா, எஜுகேஷன் is very important.
படிப்பு தான்.
நல்ல படிப்பு இருந்தால் அது ஒன்று போதும். இந்த மாதிரி தற்கொலை கூட வாழறதுல அவங்க போய் வேலைக்கு போய் அவங்க காலையில் அவங்க குழந்தைங்களை இன்னைக்கு பார்த்துக்கிறாங்க. ஏம்மா ஃபாரின் நம்ம பார்க்கல, நம்ம எல்லா கல்ச்சரும் விட்டுட்டு, நம்மளோட எல்லா கல்ச்சரை விட்டுட்டு ஃபாரின்ல இருக்க கல்ச்சரை அடாப்ஷன் பண்ணுறோமே, அதில் மெயின் என்ன, அங்கே கணவன் மனைவி ரெண்டு பேருமே சமம், ஆண் பெண் சமம், ரெண்டு பேர் கையிலையும் வேலை இருக்கும். பார்த்துருக்கீங்களா இல்லையா?
பார்த்துருக்கேன்.
ஆணும் போய் வேலைக்கு போவான், பெண்ணும் வேலைக்கு போவான். ஆண் ஒரு நாள் சமையல் செஞ்சு வேலை செஞ்சால் பெண் ஒரு நாள் பண்ணுவாங்க. அதை எல்லாமே பிரிச்சுக்குவாங்க. உனக்கு பிடிக்கலையா, எனக்கு பிடிக்கலையா, போயிட்டு வா, அவ்வளோதான். அங்கே நம்ம சூசைட் கீசைட் எதுவுமே கிடையாது. பட் இங்கே மட்டும் ஏன் இருக்குது? மற்றதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் பண்ணோம். இது சரியில்லை, அது சரியில்லை, வெளிநாட்டு மாதிரி நம்ம ஃபாரின் வந்து ஓப்பனாக அது பண்ணோம். ஏன் தைரியம் உங்களுக்கு வர மாட்டேங்குது? அந்த மாதிரி ஏன் நீங்கள் வாழ முன் வர மாட்டேங்க? அந்த மாதிரி ஏன் நீங்கள் வாழ மாட்டீங்க? வாழ்ந்து காட்டினா தானே.
கண்டிப்பா
சொல்லுங்க. இதே வந்து ஆன்மீகத்துல பெண்களை பாருங்க. ஆன்மீகத்துல ஆன்மீகம் நல்லது கெட்டது கஷ்டம் துரோகம் அத்தனையும் தெய்வத்துக்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு அவங்க தன் வேலையை பார்த்துன்னு போயினே இருப்பாங்க. அதனால தான் ஆன்மீகம் வாழ்வில் ரொம்ப முக்கியம். ஏதாவது நம்ம யார்கிட்ட சொல்லாத தெய்வத்துக்கிட்ட முறையிடலாம். தெய்வம் கண்டிப்பா நம்மளுக்கு கண் இறங்கி வரும், கீழே இறங்கி வரும். அதனால தான் ஆன்மீகம் வந்து ரொம்ப, அந்த ஆன்மீக பயணம் வந்து அவ்வளோ வாழ்க்கையில நம்ம கண்ணு மூடுற இருக்கும். நம்மளுக்கு ஒரு சர்க்கிள் மாதிரி வந்து நின்று தெய்வம் நம்மளை காப்பாற்றும்.
நிஜமா நிஜமா கண்டிப்பா. ஸோ பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு போல்ட்னஸா இருக்கணும், எல்லாத்தையும் சகிச்சுக்கிற தன்மை வேணும். ஒரு விஷயம் சொன்னது கேட்கலையா, இறப்பு தான் வழி கிடையாது, அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு அப்படின்னு.
எவ்வளோ வழி இருக்கு, எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுவும் இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் வந்து எவ்வளோ நல்லா பண்ணிருக்காங்க பெண் பிள்ளைங்களுக்கு, எவ்வளோ ஒரு விஷயங்கள் வந்து எவ்வளோ சட்ட திருத்தங்களை மாத்திருக்காங்க. தைரியமா ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அவனை போய் அடிச்சிருக்கலாம். நீ உன்னோட 10 ஃப்ரெண்ட்ஸை கூட கூப்பிட்டுட்டு போயிட்டு, நீ படிச்சு தானே இருக்க, உனக்கு எவ்வளோ கிளாஸ்மேட்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ காலேஜ் மேட்ஸ் இருப்பாங்க, ஏய் இந்த மாதிரி ஆகுது எனக்கு எது பண்ண தெரியல, 2 தட்டு கூட தட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அவனை வலிச்சு ஸ்டேஷன் கூட விட்டுருக்கலாம். எவ்வளோ ப்ரெஸ் மீடியாலாம் இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ விஷயத்தை வெளியே கொண்டு வராங்க.
கண்டிப்பா
அவங்களும் யாருக்கும் நீங்கள் இப்போ தொடர்பு கொண்டுக்கலாம். இது மாதிரி உயிர் போகிறது ரொம்ப ஒரு அநியாயமா, அக்கிரமம் இது.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுக்கப்புறம் யாருக்கும் இது நடக்கக்கூடாது.
கண்டிப்பா.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.